மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு திருக்கோயில்களுடைய திருப்பணிகள் ஒரு புறம் என்றாலும், நிலங்கள் மீட்பது, பக்தர்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவது என்பது ஒரு புறம் என்றாலும், பக்தர்கள் நலனையும் திருக்கோயில் நலனையும் பேணி காக்கின்ற அர்ச்சகர்கள் பணியாளர்கள் நலத்தை எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கின்ற ஒரு ஆட்சி உண்டென்றால் அது தற்போது நடைபெற்று வருகின்ற திராவிட மாடல் ஆட்சி என்றால் அது மிகையாகாது. அந்த வகையில் ஆண்டுதோறும் வழங்கப்படுகின்ற அர்ச்சகர்கள் மற்றும் திருக்கோயில் பணியாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற இரண்டு ஜோடி ஒரு ஜோடி புத்தாடைகள் இந்த ஆண்டும் ஒரு கால பூஜை திட்டத்திலே இருக்கின்ற பதினெட்டாயிரம் திருக்கோயில்களுக்கும், அதேபோல் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு திருக்கோயிலில் இருக்கின்ற நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது அர்ச்சகர்கள், பட்டாச்சாரியார்கள், பூசாரிகள் என்று அனைவருக்கும் இரண்டு இணை புத்தாடைகளும், திருக்கோயில் பணிபுரிகின்ற பணியாளர்களுக்கு சுமார் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு பணியாளர்களுக்கு இரண்டு இணை சீருடைகளையும் வழங்குகின்ற நிகழ்ச்சியை இன்றைக்கு துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்கள் முன்னிலையிலேயும், துறையினுடைய இணை ஆணையாளர் அன்பிற்கினிய ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் அவர்களும் கூடுதல் ஆணையாளர்கள் அன்பிற்கினிய ஐஏஎஸ் ரவிச்சந்திரன் அவர்களும், கூடுதல் ஆணையாளர்கள் அன்பிற்கினிய ஜெயராமன் அவர்களும், லட்சுமணன் அவர்களும், தேசமங்கையர்க்கரசி அவர்களும், கல்யாணி அவர்களும், கூடுதல் ஆணையாளர்கள் அன்பிற்கினிய ஹரிப்பிரியா அவர்களும், கவிதா அவர்களும் பங்கேற்கின்ற இனியதொரு நிகழ்ச்சி இன்றைக்கு நடந்தேறியிருக்கின்றது. ஒரு கால பூஜை திட்டம் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு லட்சம் ரூபாய் என்றிருந்த நிதியை, அதுவும் தொடக்கத்திலே ஐந்து கோடி வைப்பு நிதியாக வைக்கப்பட்டிருந்த இந்த நிதியை திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட போது பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது திருக்கோயில்கள் இருந்தது.
அந்த திருக்கோயிலில் பணிபுரிகின்ற அர்ச்சகர்கள் ஊழியர்களுக்கு எந்த விதமான பணி பாதுகாப்பும் இல்லை. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அவர்களுக்கு பத்தொன்பதா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அர்ச்சகர்கள் பணியாளர்கள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் அவர்கள் வங்கியிலே சென்று சேர்வதற்கு முடிவெடுத்து அறிவித்ததை நடைமுறைப்படுத்துகின்ற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பணி படிப்படியாக உயர்ந்து ஒரு லட்சம் ரூபாய் என்று இருந்ததை இரண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிய பெருமை இந்த ஆட்சிக்கு உண்டு. கூடுதல் தொகை மாத்திரம் அல்லாமல் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது திருக்கோயிலில் இருந்த திருக்கோயில் எண்ணிக்கையை படிப்படியாக உயர்த்தியிருக்கின்றோம். முதல் தவணையாக இரண்டாயிரம் கோயில்கள், அடுத்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூன்றாயிரம் கோயில்கள், இரண்டாயிரம் கோயில்கள், அதற்கடுத்தடுத்து ஆயிரம் ஆயிரம் திருக்கோயில்கள் என்று இதுவரையில் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது என்ற எண்ணிக்கையை கூடுதலாக ஆறாயிரம் திருக்கோயில்களை இந்த ஒரு கால பூஜை திட்டத்தில் இணைத்து இன்றைக்கு பத்தொன்பதாயிரம் பணியாளர்கள் மற்றும் அர்ச்சகர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கி வருகின்றோம். இந்த திருக்கோயிலுக்கு வழங்கப்படுகின்ற மின்சார கட்டணத்தையும் துறையே இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அதோடு மாத்திரமல்லாமல் ஒரு லட்சம் ரூபாய் என்றிருந்த வைப்பு நிதியை இரண்டு லட்சம் ரூபாயாக மாண்புமிகு தமிழக முதல்வர் உயர்த்தி இருக்கின்றார். இரண்டு என்று இருந்ததை தற்பொழுது இரண்டரை லட்சமாக உயர்த்திய பெருமை மாண்புமிகு தமிழக முதல்வர்களை சாரும். ஐந்து கோடி என்று துவக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டம் எண்பத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையில் வெறும் ஒரு லட்சம் ரூபாய் தான் வைப்பு நிதியாக பல காலங்களில் உயர்த்தப்பட்டது. இந்த ஆட்சி ஏற்பட்ட இந்த நான்கரை ஆண்டுகளில் கூடுதலாக ஒன்றரை லட்சத்தை உயர்த்தி இரண்டு லட்சம் இரண்டரை லட்சம் ரூபாய்க்கு கொண்டு வந்த பெருமை இந்த ஆட்சியை சாரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமில்லாமல் இந்த ஒரு கால பூஜைக்கு மாத்திரம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் தந்திருக்கின்ற மானிய தொகை எவ்வளவென்றால் சுமார் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாயை இதுவரையில் அரசு மானியமாக வழங்கியிருக்கின்றது.
இந்த ஆண்டும் கூடுதலாக ஆயிரம் திருக்கோயில்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதற்குண்டான இருபத்தி ஐந்து கோடியையும் இந்த அரசே மானியமாக வழங்கியிருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் கருணை கொடையை பொறுத்தளவில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் இரண்டாயிரம் ரூபாயை அனைத்து அர்ச்சகர்களுக்கும் கருணை கொடையாக ஆண்டுதோறும் வழங்கி வருகின்றோம். ஓய்வூதியதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் என்றிருந்த கருணை கொடையை இந்த ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி அறிவித்திருக்கின்றார் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி இந்து சமய அறநிலைத்துறையினுடைய சாதனைகளுடைய பட்டியலில் பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ஒருகால பூஜை திட்டத்தின் கீழ் படிக்கின்ற அர்ச்சகருடைய குடும்பங்களுக்கு அந்த குடும்பத்திலே இருக்கின்ற பிள்ளைகள் உயர்கல்வியிலே படிப்பவர்களுக்கு முதலாவதாக ஐநூறு நானூறு நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு வழங்கினோம் பத்தாயிரம் ரூபாயும் புத்தகப்பை மற்றும் புத்தகங்களை. அதைத் தொடர்ந்து இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த நானூறு நானூறு நபர்கள் என்பதை ஐநூறு நபர்களாக உயர்த்தினோம். அதைத் தொடர்ந்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த ஆண்டு ஆறுநூறாக அந்த எண்ணிக்கையை உயர்த்தி இதுவரையில் ஆயிரத்தி ஐநூறு பிள்ளைகளுக்கு உயர்கல்வி படிப்பதற்கு தலா பத்தாயிரம் ரூபாய் வழங்கிய பெருமை இந்த திராவிட மாடல் ஆட்சியை சாரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதோடு மட்டுமல்லாமல் இந்த பத்தொன்பதாயிரம் திருக்கோயில்களிலும் விளக்கேற்றுவதற்குண்டான வைப்பு நிதியை உயர்த்தி இருக்கின்றோம். அதோடு நின்றுவிடவில்லை. அனைத்து திருக்கோயில்களுக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பூசை பூசைக்குண்டான உபகரணங்களை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அதற்கு பதினைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து வெகு விரைவில் பதினைந்து பத்தொன்பதாயிரம் திருக்கோயில்களுக்கும் பூஜை உபகரணங்களை, பூஜை செய்வதற்குண்டான பொருட்களை வழங்குகின்ற ஆட்சி மணியோசை இல்லாத திருக்கோயில்களிலும் மணியோசை கேட்கப் போகிறது என்பதை மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி எண்ணற்ற நலன் அர்ச்சகர்கள், திருக்கோயில் பணியாளர்களுக்கு நம்முடைய அருகிலே இருக்கின்ற பார்த்தசாரதி திருக்கோயில் மாத்திரம் இதுவரையில் முப்பத்தி ரெண்டு பேர்களுக்கு பணியாளர்களுக்கு குடியிருப்பும் அர்ச்சகர்களுக்கு குடியிருப்பும் அவர்கள் சொந்த வீடை விட நேர்த்தியாக கட்டி குடி வைத்திருக்கின்றோம். இந்த ஆட்சியுடைய லட்சிய லட்சியம் குறைந்தபட்சம் ஆயிரம் அர்ச்சகர்கள் மற்றும் திருக்கோயில் பணியாளர்களுக்கு குடியிருப்பு கட்டுவதென்று முடிவெடுக்கப்பட்டு பல்வேறு மாவட்டங்களில் இந்த பணி நடந்து கொண்டிருக்கின்றது.
நம்முடைய சமயபுரத்தில் மாத்திரம் எண்பத்தி நாலு பேர்களுக்கு அர்ச்சகர்களுக்குண்டான குடியிருப்பும் அதேபோல் திருக்கோயில் பணியாளர்களுக்குண்டான குடியிருப்பும் கட்டப்பட்டு வருகின்றது. அதில் புருவத்தை உயர்த்துகின்ற அளவிற்கு ஒரு அர்ச்சகருக்குண்டான குடியிருப்புடைய அளவை பார்த்தால் ஆயிரத்தி இரநூறு சதுர அடியில் ஒவ்வொரு அர்ச்சகர்களுக்கும் குடியிருப்பை கட்டி கொண்டிருக்கின்றோம். எல்லோருக்கும் எல்லாம் என்ற அரசிற்கு இது ஒன்றே உதாரணம். இப்படி திருக்கோயில் நலன், திருக்கோயில் சொத்துக்கள் நலன், திருக்கோயிலே பணிபுரிகின்ற அன்பர்கள், திருக்கோயிலே பணிபுரிகின்ற அர்ச்சகர்கள், அர்ச்சகர் சார்ந்த திருக்கோயில் பணியாளர்கள், திருக்கோயிலுக்கு வருகின்ற இறையன்பர்கள் அனைவர் நலத்தையும் பாதுகாக்கின்ற அரசுக்கு பெயர்தான் திராவிட மாடல் அரசு, உண்மையான ஆன்மீக அரசு என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும், இந்த நிகழ்வுக்கு வராமல் ஒட்டுமொத்தமாக அனைவரையும் இந்த நிகழ்வுக்கு வர வைக்க இயலவில்லை என்ற காரணத்தால் இந்த புத்தாடைகள் பெறுகின்ற திருக்கோயில் சார்ந்த பணியாளர்கள், அர்ச்சகர்கள் அனைவருக்கும் துறையின் அமைச்சர் என்ற வகையில் இனிய தை மாத பொங்கல் திருவிழா வாழ்த்துக்கள். அதாவது ஏற்கனவே கருணை கொடையை பொறுத்தளவில் முதலில் ஆயிரம் ரூபாய் என்றிருந்ததை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தியிருக்கின்றோம். இந்த ஆண்டு ஓய்வூதியதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் என்றிருந்ததை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தியிருக்கின்றோம். இந்த ஆண்டு அது வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த ஜனவரி மூணாம் தேதி வந்து மதுரை மீனாட்சி கோயிலில் ஆய்வுக்கு போயிருந்தீங்க. கும்பாபிஷேக பணி தொடர்பாக அந்த பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
சிறப்போடு சென்று கொண்டிருக்கின்றது. வீரவசந்தராயர் மண்டபத்தை தவிர்த்து குடமுழுக்கு நடத்தலாம் என்றால் பிப்ரவரி மாதமே நடத்திவிடலாம். வீரவசந்தராயர் மண்டபத்தோடு சேர்த்து குடமுழுக்கு நடைபெற வேண்டும் என்றால் மார்ச் மாதத்தில் குடமுழுக்கு நடைபெறும். விரைவாக பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கூடுதல் நிதியை கூட அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களும், அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் தியாகராஜன் அவர்களும், அந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் உறுப்பினர்கள் நம்முடைய மீனா போன்றவர்களும் ஒருங்கிணைந்து கூடுதலாக ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு உபயதார நிதிகளை ஏற்பாடு செய்து அந்த திருக்கோயிலுடைய பணிகளை விரைவுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக எழுபத்தி ரெண்டு பணிகள். அதில் பெரிய பணி வீரவசந்தராயர் மண்டபம். தேவையான அனைத்து கற்களும் வரவழைக்கப்பட்டு விட்டன. ஏற்கனவே ஆய்விற்கு பிறகு அங்கே இருந்த சபதிகளுடைய எண்ணிக்கை தற்போது மூன்று மடங்காக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இடையிலே கூட ஒரு நாளில் அங்கே செல்ல இருக்கின்றேன். நிச்சயமாக மார்ச்சுக்குள் வீரவசந்தராயர் மண்டப பணிகள் உட்பட முடித்து குடமுழுக்கு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அந்த கிழக்கு கோபுர பயன்பாடு.
வந்துடும். இந்த வீர வசந்தராயர் மண்டபம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கிழக்கு கோபுரம் வந்துடும்.
சார், அதே மாதிரி பிப்ரவரி ஒன்றில் வந்து தைப்பூசம் வரப்போகுது. ஸோ பழனி கோயிலில்
சிறப்போடு ஏற்பாடு. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் தைப்பூசத்தில் வருகின்ற இருபது நாட்களுக்கும் நாளொன்றுக்கு பத்தாயிரம் பேர்களுக்கு அன்னதானம் என்று இந்த அரசு ஏற்பட்ட பிறகுதான் அறிவித்திருக்கின்றோம். பழனியிலையும் முழுநேர அன்னதான திட்டத்தை வெகு சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். பழனியிலே தற்போது திருப்பதிக்கு இணையாக பழனி பழனிக்கு தரிசனத்திற்கு செல்பவர்கள் மீண்டும் செல்ல வேண்டும் என்கிற அளவிற்கு தூய்மையை பேணி பாதுகாத்து வருகிறோம். மாஸ்டர் பிளான் ஒர்க்கை பொறுத்தளவில் பழனியில் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு சதவீதம் ஃபஸ்ட் ஃபேஸ் நிறைவுற்றிருக்கின்றது. இரண்டாவது ஃபேஸ்க்கு ஐம்பத்தெட்டு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்துவதற்கு அரசிலிருந்து ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு நிலம் எடுக்கின்ற பணிகள் நடைபெற்று வருகின்றன. பழனியிலே இரண்டு இடங்களில் கூடுதலாக பக்தர்கள் தங்கும் விடுதிக்கு உண்டான அனைத்து ஒப்பந்தங்களும் கோரப்படுகின்ற நிலையிலே இருக்கின்றது. இந்த தைப்பூச திருநாளில் எங்கெல்லாம் அந்த காலங்களில் அதிக பக்தர்கள் வராத திருக்கோயில் இருக்கின்றதோ அங்கிருந்து ஜேசி இணை ஆணையாளர்கள், துணை ஆணையாளர்கள் அளவிலே இங்கே பணியிலே மாற்று பணிக்கும் நியமித்திருக்கின்றோம். சிறப்பாக எங்கு நோக்கிலும் தைப்பூசத்தில் அரோகரா கோஷம் அளவு கடந்த மகிழ்ச்சியோடு ஒலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பிரசித்தி பெற்ற சென்னை கோவில்கள்ல முன்பெல்லாம் யானைகள் இருந்தது. நிறைய சிறுவர்கள் அதே போல பெ- பெரியவர்கள்லாம் கேட்கறாங்க, மீண்டும் அந்த கோயில்.
நிச்சயமாக இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அதை மனதிலே வைத்துத்தான் இறந்து போன தெய்வமாகிவிட்ட பத்து யானைகளுக்கு மணிமண்டபங்கள் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. திருத்தணி போன்ற திருக்கோயிலில் அந்த மணிமண்டப பணி முடிந்து வெகு விரைவில் பக்தர்கள் தரிசனத்துக்கு விட இருக்கின்றோம். நம்முடைய வ- வன விலங்கு பாதுகாப்பு சட்டத்தில் இருக்கின்ற பல்வேறு சட்டத்திட்டங்களை கடைபிடிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். குறிப்பாக திருக்கோயிலுக்கு ஒரு ஒரு யானை வழங்க வேண்டும் என்றால் அவர்கள் ஏற்கனவே அந்த யானையை வளர்ப்பதற்குண்டான அனுமதி பெற்று அவர்கள் வளர்த்து கொண்டிருந்தால்தான் அவர்கள் விரும்பி திருக்கோயிலுக்கு தருகின்ற போது யானைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். நேராக எந்த இடத்திலுமிருந்து யானையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதேபோல் நாங்களாக வேறு மாநிலங்களோ வேறு இடங்களிலிருந்தோ யானையை பெறுவதற்குண்டான சூழலும் இல்லை. ஆகவே சட்டத்திற்குட்பட்டு யானைகளை பெறுவதற்குண்டான முயற்சிகளை உன்னை உங்களைப் போலவே நானும் விருப்பத்தோடு இருக்கின்றேன். அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறேன். யானை என்பது ஆன்மீகத்தின் ஒரு பாகம். அந்த காலத்திற்கு போருக்கு கூட யானை யானையை தான் ராஜாக்கள் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். நல்லதொரு நிகழ்ச்சிக்கு செல்வதென்றால் யானையினுடைய பிளறி சத்தம் கேட்கின்ற பொழுது அதை அதை மையப்படுத்தி புறப்பட்டால் நல்லது நடக்கும் என்ற ஐதீகம் எல்லாம் உண்டு. ஆகவே யானையையும் இறைவனுடைய ஒரு அங்கமாகத்தான் கருதுகிறோம். யானை வருவதற்கு இந்த அரசு எந்த வகையிலும் தடையாக இருக்காது. ஆனால் உரிய நேரத்தில் சட்ட பாதுகாப்போடு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு கொண்டு வருவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வோம்.